இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது மைசூர் பாக்கு. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மைசூர் பாக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து 2 பவுல் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 பவுலுக்கு தகுந்தபடி நான் உங்களுக்கு கணக்கு சொல்கிறேன். 2 பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன்னா அது வெறும் பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் வறுக்கிறேன். அதுக்கப்புறமா நெய் இருக்கு இல்லையா, அது சேர்த்து வறுக்கிறேன். இந்த மைசூர் பாக்குக்கு வந்து நான் எவ்வளோ நெய் சேர்த்துருக்கேன்னா கரெக்டாக இந்த பவுலில் 2.5 பவுல் சேர்த்துருக்கேன். 2 பவுல் கடலை மாவுக்கு 2.5 பவுல் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இதை என்ன பண்ணுறோன்னா நல்லா வறுத்தர்றோம். அந்த வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த கடலை மாவு வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தரணும், கட்டி இல்லாமல் வறுக்கணும். அந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்ததாக பாகு ரெடி பண்ணுறதுக்கு 4 பவுல் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். 2 பவுலுக்கு 4 பவுல் ஜீனி சேர்த்துருக்கேன். அது மூழ்கிற அளவு மாத்திரம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது நல்லா அந்த பாகு பதம் வந்து எவ்வளோ வரணும்னா ஒரு கம்பி பதம்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவு இருந்தால் போதும். ரொம்பெல்லாம் வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்ம சாஃப்டாக பண்ண போகிறோம். அதுக்காக தண்ணிலாம் வச்சு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணாமல் லைட்டாக ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவு வந்தால் போதும். நான் இப்போ பார்க்குறேன் அந்த அளவு இன்னும் வரல. அதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுறேன். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இதை வந்து ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டிடணும். இனிமே கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. மைசூர் பாக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கணும். ரொம்ப ஈஸி தான், எல்லா சமையலுமே ஈஸி தான். கொஞ்சம் டைம் எடுக்கும். மைசூர் பாக்குக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. ஒரு கம்பி பதம் வந்தோடனே இந்த மாவை இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு சப்போஸ் உங்களுக்கு கட்டி மாதிரி இருந்ததுன்னா, இந்த பாருங்களேன் எனக்கே கட்டி மாதிரி இருக்கா, நான் செய்கிறதே கட்டி மாதிரி இருக்கா, அதை வந்து அப்படியே கரைச்சி விட்டுறலாம். அந்த இதில் பாத்திரத்தில் வச்சே கரைச்சி விட்டுற வேண்டியதான். இப்போ இந்த இது பண்ணிகிட்டு இருக்கையிலே நம்ம 2.5 பவுல் சொன்னேன் இல்லையா, நெய் சொன்னேன் இல்லை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். எந்த பதம் வரணும்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் பாத்திரத்தை மாற்றிடுவேன். ஏன்னா எனக்கு இந்த பாத்திரம் வந்து எனக்கு பத்தலை, அதுக்காக வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம கிண்டிகிட்டு இருக்கையில் நான் பாருங்கள் உங்களுக்கு எத்தனை தடவை நான் காட்டுறேன்னு பாருங்கள். அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். இந்த பாருங்கள் கெட்டியாகுதா, கெட்டியாகிட்டே இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு, இப்போ கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ என்ன பண்ணிட்டேன்னா வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நான் எனக்கு இது வந்து செட் ஆகலைங்கிறக்காக வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இதை வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ எது பதம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பதம் தான் நமக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், அந்த பாத்திரத்திலேயே ஒட்டிட்டு வருதா பாருங்கள். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்னா டக்குன்னு இந்த ட்ரேயில் எடுத்து ஊற்றிடணும். நான் இப்போ நெய் தடவி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இதில் எடுத்து டக்குன்னு ஊற்றிடணும். கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கணும் இந்த வேலையை, இல்லாட்டி அந்த பாத்திரத்திலே ஒட்டிக்கும்.
இந்த பதத்துக்கு வரணும்ப்பா, எல்லாம் சொல்கிறேன். இந்த பதத்துக்கு வரணும். இந்த பதத்துக்கு வந்தால் தான் நம்ம கட் பண்ணையில் கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி சரி வராது. லைட்டாக அந்த பாத்திரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து இதில் போட்டுருங்க. இல்லைன்னா பாத்திரத்தில் நல்லா ஒட்டிக்கும், எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நல்லா கரெக்டாக 2-3 தட்டு தட்டினா அது சமமாயிரும் இல்லையா? சமமானதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த கட் பண்ணுற வேலையே பண்ணணும். உடனே கட் பண்ணிடக்கூடாது. ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த அளவு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, கரெக்டாக ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா கூலிங் ஆயிரணும். அந்த ட்ரே வந்து நம்ம எதில் வச்சுருக்கோமோ அது வந்து நல்லா கூலிங் ஆயிரணும். அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு தட்டு இருக்கு இல்லையா, அதை தட்டை மூடிட்டு அப்படியே திருப்பி விட்டுற வேண்டியதான். திருப்பி உடையில எனக்கு மாத்திரம் பாருங்கள், நான் ஒழுங்காக கட் பண்ணாமல் விட்டுருக்கேன். அதனால அந்த கட்டு வந்து மேலே வந்து விழலை. இப்போ வந்து நான் எடுத்துட்டேன் பாருங்களேன். அந்த கட்டு வந்து நான் ஒழுங்காக பண்ணலை, அதுக்காக அது வந்து ஒழுங்காக வரல. இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், அதை லைட்டாக தான் எடுக்கிறேன். உடனே உடஞ்சி வரும் பாருங்களேன். அது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மைசூர் பாக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இல்லைன்னா இதே மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ திரும்பவும் இந்த மைசூர் பாக்கோட அளவு நான் சொல்கிறேன். 2 பவுல் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்தபடி 4 பவுல் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 2.5 பவுல் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இது 3 தான். இதுக்கு தேவையானது 3 தான். ஜீனி வந்து பாகு வந்து கம்பி பதம் தான். ஜீனி மூழ்கிற அளவு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும், நிறையா ஊற்ற வேண்டாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.